கர்நாடக அணைகளிலிருந்து தமிழகத்திற்கு நீர் திறப்பு அளவு சற்று அதிகரிக்கப்பட்டுள்ளது. கர்நாடகாவில் உள்ள அணைகள் ஏற்கனவே நிரம்பிவிட்ட நிலையில் கிருஷ்ணராஜசாகர் மற்றும் கபினி அணைகளிலிருந்து இருபத்து மூன்றாயிரம் கன அடி தண்ணீர் தமிழகத்திற்கு திறந்துவிடப்படுகிறது. தமிழக எல்லையான பிலிகுண்டுலுவில் நேற்று மாலை நிலவரப்படி வினாடிக்கு இருபத்தி இரண்டாயிரம் கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருந்தது. ஆனால் தற்போதைய நிலவரப்படி இருபத்து மூன்றாயிரம் கன அடியாக உயர்ந்திருக்கிறது. இந்த தண்ணீர் அப்படியே மேட்டூர் அணைக்கு செல்வதால் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து சற்று அதிகரித்துள்ளது. தற்போதைய நிலவரப்படி மேட்டூர் அணைக்கு இருபதாயிரத்து ஐநூற்று ஐந்து கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. அணையிலிருந்து ஏற்கனவே பனிரெண்டாயிரம் கன அடி நீர் வெளியேற்றப்பட்டது. இந்நிலையில் இன்று காலை பத்து மணியிலிருந்து நீர் திறப்பு இருபதாயிரம் கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.